ஊட்டி கேரட்டோ இல்லை டெல்லி கேரட்டோ உங்களுக்கு எது கிடைக்குதோ 2 கேரட் எடுத்துட்டு தோல் எடுத்து முதல்ல நம்ம துருவி வச்சுக்கலாம். ஒரு அடிகனமான வாணலியில் ஒரு 3 டீஸ்பூன் நெய் சேர்த்துண்டு முந்திரி பருப்புக்கு பதிலாக பாதாம் பருப்பை 2ஆக நறுக்கி அதை நல்லா நெய்யில் பொரித்து எடுத்து வச்சுக்கணும். அதே நெய்யிலேயே நம்ம இப்போ துருவி வச்சுருக்கிற அந்த கேரட் துருவலை ஒரு 2-3 நிமிஷம் நல்லா நெய்யில் வதக்கிக்கணும். இந்த கீர் செய்கிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே பச்சரிசி 2 டேபிள் ஸ்பூன் நல்லா தண்ணியில் சுத்தம் பண்ணி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதில் பாதி அளவு அந்த அரிசி குருணையை ஒரு பவுலில் மாற்றின்னு இருக்கலாம். மீதி இருக்கிற அந்த அரிசி குருணையோட ஒரு 10 முந்திரி பருப்பு ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பால் ஆடை இருந்தால் பால் ஆடை, இல்லைன்னா காய்ச்சின பால் ஒரு கரண்டி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சின்னு வந்துடலாம். இந்த டைமில் அந்த கேரட் நல்லா வதங்கியிருக்கும். அந்த வதங்கின கேரட்டோட பொடிச்சு வச்சுருக்கிற அந்த குருணையான அரிசியை சேர்த்து அதையும் நல்லா 2 நிமிஷம் கேரட்டோட வதக்கிட்டு ஒரு 1/2 லிட்டர் காய்ச்சின பாலை சேர்க்கணும். சேர்த்தா அரிசி குருணை நிதானமாக வெந்துடும். நம்ம போட்டு ரொம்ப நேரம் பாலை குறுக விடணுங்கிற அவசியம் இல்லை. இந்த அரிசி வெந்துன்னு இருக்கிற நேரத்துலையே அடுத்தது கல்கண்டு சேர்க்க போகிறேன். சர்க்கரை வேணும்னா தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். கல்கண்டை பொடி பண்ணி வச்சாச்சு. இப்போ அரிசி வெந்தோடனே அரைச்ச விழுதியும் சேர்த்துட்டா நமக்கு அந்த ரைஸும் முந்திரி பருப்பும் சேர்க்கறதுனால சீக்கிரம் கெட்டிப்படும். நல்லா கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்தா எந்த அளவுக்கு க்ரீமியாக இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த ரைஸ் கேரட் கீர் ரொம்ப க்ரீமியாக இருக்கும். குறைச்சலான நேரத்தில் செஞ்சுடலாம். இப்போ கல்கண்டு ஒரு கப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நீர்த்து கொடுக்கும். சூடு ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு கெட்டியானா பால் சேர்த்துட்டு கொஞ்சம் சர்க்கரையோ கல்கண்டோ சேர்த்துக்கலாம். வாசனைக்கு கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். கடைசியாக குங்குமப்பூ இருந்தால் குங்குமப்பூ சேர்க்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல. கொஞ்சம் நான் பிஸ்தா சேர்க்குறேன். பொரித்து வச்ச அந்த பாதாமையும் சேர்க்குறேன். அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். 10-15 நிமிஷத்தில் இந்த ரைஸ் கேரட் கீர் செஞ்சுடலாம். அவசியம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக்ஸ் கொடுங்க. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.